9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சர்வேவர்கள் 3 கட்ட போராட்டங்களில் ஈடுபட முடிவு செய்து முதல் கட்டமாக திருத்தணி வட்டாட்சியர் அலுவலகங்களில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கம் சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் சர்வேயர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து பேசிய அவர், பணிச்சுமை குறைக்க வேண்டும், புல உதவியாளர்கள் நியமனத்தில் ஒப்பந்த முறையை ரத்து செய்து காலை முறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தனர். இதேபோல் பள்ளிப்பட்டு மற்றும் ஆர்கேபேட்டை வட்டாட்சியர் அலுவலகங்களில் பணியாற்றி வரும் சர்வேயர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.